இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம சீனிவாசன் சாரை பார்க்க வந்திருக்கோம். சீனிவாசன் சார் ஆல்ரெடி நமக்கு மேல்நாட்டு மருமகள் பத்தின ரிவ்யூ கொடுத்திருக்காரு. அவர் நிறைய கமல் சார் பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நம்ம நிறைய வீடியோல பார்த்திருக்கோம். இன்னைக்கு அவரை நேர்லயே பார்க்குறோம், ஒரு நேரலைய அவரை பார்க்க போறோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சினிமா விமர்சகர். எம்ஜிஆர், சிவாஜி, கமல்ஹாசன், உலகநாயகன் கமல்ஹாசன், ரஜினிகாந்த் சார், இவங்க எல்லாருடைய படத்துடைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு. மெயினா பாத்தீங்கன்னா சினிமா ரசிகர்னாலே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னு உங்களுக்கே தெரியும், உலகநாயகனை தான். ஸோ உலகநாயகன் ஃபேன் அப்படின்னு இவரை சொல்ல முடியாது. அதையும் தாண்டி ஒரு சினிமா ரசிகரா அவரை ஒரு ஹியூமன் பீயிங்கா இவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால வந்து வரோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா கமல் சாருடைய ரசிகரா இருந்தாலும் நம்மளுடைய பயங்கரமா ஃபேன் இது அதுல எல்லாம் வந்து இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில வந்து அவருக்காக சாதிச்சிருக்காரு. அவரை இன்ஸ்பிரேஷனா எடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சமீபத்துல மக்கள் நீதி மய்யம் வரைக்கும் கமல் சாருக்கு சப்போர்ட்டிவா வந்திருக்காரு. அதாவது கமல் சாருடைய ஃபேன்ஸ் வந்து பல ரூபங்கள்ல இருப்பாங்க நமக்கு தெரியும். அதுல ஒரு பப்ளிக்ல ஒரு ஜெஜான்டிக் ஃபேஸ்ல ஒரு பக்கா பர்சனாலிட்டியா இருக்க ஒரு இண்டிவிஜுவலா உலகநாயகனுடைய ஃபேன் நான் சீனிவாசன் சார் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட பேச போறாரு. கமல் சாருக்கும் உங்களுக்கும் எப்படி அந்த பாண்டிங் வந்துச்சு? அதாவது அவர் எப்படி பிடிக்க
I am Srinivasan, retired from Southern Railway. எனக்கு கமல்ஹாசன்ற ஒரு இண்டிவிஜுவல், ஒரு ஆக்டர் எப்போ தெரிய வரும்னா, எங்கள் மதரும் சாருஹாசன் அண்ணாவோட ஒய்ஃப், அதாவது சுகாசினி மேடமோட அம்மாவும் ஒரே ஸ்கூலில் ஏஆர்சி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல், தம்புச்செட்டி தெரு, சைவமுத்தியா முதலி ஸ்ட்ரீட், ஜார்ஜ் டவுனில் ஒன்றா படித்தாங்க. எங்கள் மதர் வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் பார்ன், மேடமோட மதரும் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் பார்ன். எல்லாரும் ஒன்றா எஸ்எல்சி படிச்சுட்டு முடிச்சுட்டு போனாங்க. இவங்க மேரேஜில் incidentally my mother had attended her marriage. அந்த மேரேஜில் வந்து கமல் சார் வந்து ஒரு பதினோரு வயசு பையன். அவர் கமல் சார் தெரியும், ஐம்பத்தி நாலு பிறந்தவர். இந்த கல்யாணம் வந்து ஒரு ஐம்பத்தி ஆறுலேயோ ஐம்பத்தி ஏழுலையோ நடந்திருக்கும். ஒரு மூணு நாலு வயசு பையன். ஸோ நான் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து சத்யசாய் பாபா டிவோட்டியாக இருந்தபோது சினிமா பார்க்கக்கூடாதுன்னு எழுபதாம் வருஷம்லாம் இருந்தேன். அதாவது நான் I was only eleven twelve years old. அப்போ எங்கள் மதர் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்த படம் வந்திருக்குப்பா சொல்லத்தான் நினைக்கிறேன், சுமாரான படம், கே பாலச்சந்தர் எடுத்திருக்காரு, நம்ம போய் பார்க்கலாம், கிட்டக்க பிரபா தேட்டருக்கு போகணும். பட் நான் அந்த முதல் படம் பார்த்தபோது, இப்போ எல்லாருமே உலகநாயகனை பாராட்டுறாங்க, அந்த படத்தில் அவர் நெகட்டிவ் கேரக்டர், ஆனால் அவருக்கு ஒரு பாட்டு உண்டு. அந்த பாட்டு மட்டும் இல்லை, அவர் பேசுகிற விதம் உத்தம புத்திரன் ஸ்டைலில் பேசியிருக்கார் சிவாஜி கணேசன் மாதிரி. ஆனால் அந்த ஸ்டைலு, ஆனால் அந்த கேரக்டர் அவர் எடுத்து பண்ணுறதுன்றது அவ்வளோ ஒரு நியூ ஃபேஸுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்களே அவங்க ஃபேமிலியே அந்த படத்தை பார்த்தா என்னப்பா இது மாதிரி கேரக்டர்லாம் நடிச்சிருக்க, ஒரு பிளே பாய் கேரக்டர்.
ஒரு ஹீரோயின் வந்து லாஸ்ட்ல அவங்க முகத்துல எச்ச துப்புற மாதிரி இருக்கும், திட்டுற மாதிரி இருக்கும்.
பொறுக்கி பயலே, உன் பல்ல புடுங்க போறேன்னு சொல்ல வந்திருக்கேன். பெண்களை தாய் மாதிரி நினைக்க பழகிக்க.
ஆண்டவன் பெண்களை படைச்சதே அவங்கள அனுபவிக்கணுங்கிறதுக்கு தான்.
பாவி, you dirty womaniser.
Tamil சினிமாவில் அந்த காலகட்டம் என்னன்னா டூ குட் இமேஜ் தான் இருக்கணும். அதாவது ஒரு ஒரு உமனைசர் கேரக்டர் அது வந்து அப்படியே அவங்க கேட்டகரைஸ் பண்ணிடுவாங்க.
உமனைசர் கேரக்டர்.
வீரராகவன் ஒரு ஆக்டர் இருந்தார், ரொம்ப சிறந்த நடிகர். அவரை வந்து இன்ஸ்பெக்டர் ரோலுக்கே வச்சிட்டாங்க.
ஆமா,
சுந்தர்ராஜன் ஒரு நடிகர், சிறந்த நடிகர், சிவாஜி மாதிரி, அவரையும் ஒரு மாதிரி ஒரு கேரக்டர் ரோலுக்கே வச்சுட்டாங்க.
இன்ஸ்பெக்டர் தான்.
அப்படியே ஜட்ஜுனா ஜட்ஜு அப்படிதான் வைப்பாங்க. ஆனா Kamal sir to break the ஹூடுன்னு சொல்லுவாங்க, அதை உடைச்சிட்டு தன்னம்பிக்கை தான் அது காட்டுது.
இல்ல, அவர் கண்டினியூஸா அப்படிதான் கொடுத்தாரு.
அவரோட தன்னம்பிக்கை அதே மாதிரி அவரோட படமும் டைட்டிலும் ஒரு மாதிரி ஏடாகூடமா இருக்கும்.
சொல்லத்தான் நினைக்கிறேன்.
உணர்ச்சிகள், மன்மத லீலை, அப்புறம் இது மாதிரி நிறைய படங்கள் தான் வரும் அவருக்கு. ஆனாலும் அவர் வந்து தன்னை வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவருக்குன்னு ஒரு ஸ்டாண்டிங் அந்த ம தமிழ் சினிமாவில் அப்போ இல்லை. ஏன்னா அப்போ ஜாம்பவான்கள் வந்து சிவாஜி, எம்ஜிஆர், ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர், ஏவிஎம் ராஜன், சிவகுமார் எல்லாரும் இருக்கும்பொழுது அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் கிடைச்சது.
சிவகுமாருக்கு தம்பி கேரக்டர் தான்.
அப்ப இவருக்கு ஒரு ஐடென்டிட்டியா சொல்லத்தான் நினைக்கிறேன்னு ஒரு வில்லன் கேரக்டர். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து எந்த வாய்ப்பையும் விடல. சிவகுமாருக்கு தம்பி கேரக்டர்னா கூப்பிட கமலன்ற மாதிரி தான் இருந்ததே தவிர, ஆனாலும் அவர் அந்த அந்த கேரக்டருக்கு ஒரு தனி முத்திரை கொடுப்பார். இவருக்கு எது வந்து ரொம்ப ஹேண்டியா வந்ததுன்னா இவரோட இயல்பான நடிப்பு மட்டும் இல்ல, இவர் அந்த டான்ஸ் கத்துக்கிட்டார் இல்லையா, அந்த இதுல வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல இயல்பான ஒரு நடிப்பு சேர்ந்ததுனால எல்லாமே ஒரு கலவையா இருந்தது. இவரை போடலாம். பட் ஸ்டில் என்ன ஒரு இதுன்னா ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இவரோட கமர்ஷியல் ஸ்டாண்டிங் தெரியாததுனால அவருக்கு தனி நபர் படமா ஏதாவது கொடுக்கலாம்னா நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாலை சூடவான்னு ஒரு படம், நல்ல படம், அது தனி ஹீரோவா கொடுத்தாங்க. ஸ்ரீதரோட brother cum assistant director Venniradai Murthy எழுதின கதை மாலை சூடவா. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் ஸ்கூல் டேஸ்ல அந்த படம் வந்து பிராட்வே தேட்டரில் வந்தது. நம்ம போகலான்னா வீட்டில் ஆஷிட் போகலன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பாட்டெல்லாம் விஜயபாஸ்கர் ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து ஒரு பாபி டைப் கேரக்டர்ல எடுத்திருப்பாங்க. அவ்வளோ செலவு பண்ணி எடுக்க முடியாது, எடுத்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த படம் ஓடாது. இவருக்கு வந்த ஒரு யங்ஸ்டர் கேரக்டர் என்னன்னா, ஒன்று ஜெயசித்ராவோட நடிச்சுட்டே இருந்தார், ஒன்று சுஜாதா மேடமோட நடிப்பார். அதெல்லாம் வந்து ஒரு மிடில் ஏஜ் கேரக்டராக தான் இருந்ததே தவிர அவரோட யூத் கேரக்டராக எப்போ வந்ததுன்னா அவருக்கு அந்த இளமை ஊஞ்சலாடுகிறது படம் வரும்போது தான் வந்தது. ஆனாலும் எந்த வாய்ப்பையும் விடாம தங்கத்திலே வைரம், பணத்துக்காக அந்த மாதிரி படத்துல ஸ்ரீபிரியா மேடமோட ஒரு சின்ன டான்ஸ், ஒரு பாட்டு கிடைச்சதுன்னா நடிச்சிடுவார்.
சாலி பா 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 ப சங்கீதம் எப்போதும் சுகமானது.
Whenever opportunity knocks his door, Utilise it. இந்த காலகட்டம் எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் அவர் நடிக்காத மலையாள படம் இல்லை. அவ்வளோ படம் நடிச்சிருக்காரு, மலையாளத்தை கற்றுக்கிட்டாரு. அப்பெல்லாம் ப்ராம்ப்டிங் தான், உங்களுக்கு வந்து டப்பிங் நம்ம தான் பேசணும், ப்ராம்ப்டிங்கில் நடித்து கற்றுக்கிட்டாரு. அதில் வந்து அவர் அவ்வளோ ஃப்ளெக்சபிளாக இருக்கவே தான் மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையும் ரொம்ப கம்மியான சம்பளத்தில் சாதாரண கேரக்டரில் நடித்து தன் உடம்பெல்லாம் நல்லா பலப்படுத்தி தேர்த்தி ஒரு அப்பியரன்ஸ் எடுத்துட்டு வந்து பதினாறு வயதுல he was industry ready, ultimate choice Kamal sir தான். பதினாறு வயதுல சிவகுமார் இருந்தால் கூட கமல் சார் தான் அல்டிமேட் சாய்ஸாக இருந்தார். ஏன்னா பத்தாவது படம் தான் சொல்லத்தான் நினைக்கிறேன். எழுபத்தி மூணு, எழுபத்தி ஏழு, அறுபத்தி ஓராவது படம். அது வந்து டக்குன்னு ஓவர் நைட்டா வரல. இந்த காலத்துலலாம் இப்போ நான் சொல்லக்கூடாது, தப்பா எடுத்துக்கூடாது யாரும். நடிகர்கள்லாம் எனக்கு இந்த கேரக்டர் வேணும், நான் ஹோம்ஒர்க் பண்றேன் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு சிவாஜிக்கு அப்புறம் சிவாஜி சார் தான் நிறைய படம் நடிக்கும்போது திடீர்னு ஒரு கௌரவம், ஒரு தங்கப்பதக்கம் வரும். அதுக்கு ஹோம்ஒர்க்கெல்லாம் அவர் பண்ணியிருக்க மாட்டார். வேற கொஞ்சம் தான் பண்ணியிருப்பார் செட்டில். வேற கமல் சார் தான் அந்த ஹோம்ஒர்க் எப்படி பண்ணியிருக்காருன்னா இந்த நாலு வருஷம் நிறைய கேரக்டர்ல நடிச்சு நிறைய இன்ஃபர்மேஷன் சேர்த்து. இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நிறைய தெலுங்கு படத்துல மலையாள படத்தை வந்து தெலுங்குலேருந்து எடுத்த போது அந்த படத்தை தமிழ்ல எடுக்கணும்னு நான் ஊகம் பண்றேன். பாலச்சந்தர் சாருக்கு அவர் சொல்லியிருப்பார். ஒரு படம் வந்து சீதா கதான்னு ஒரு படம், அது தெலுங்குல வந்து ஆ அது மலையாளத்துல வந்து அதுல ரஜினியோட கேரக்டர் தான் கமல் சார் பண்ணாரு.
மற்றொரு சீதா, மற்றொரு சீதா மூன்று முடிச்சு
ஆனா அது மூன்று முடிச்சா எடுத்த போது கமல் சார் கேரக்டர் ஒரு நார்மல் கேரக்டர் ஆக்கிட்டு அவர் வந்து அதுல வந்து ஒரு கௌரவ தோற்றம் தான் இருக்கும்.
கௌரவ தோற்றம் தான்.
ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா மன்மதலீலை அந்த வருஷம் வந்தது, அவருக்கு சரியா போகல, என்னப்பா இது மாதிரி பாலச்சந்தர் எடுத்துட்டான்னாங்க. ஆனாலும் அந்த படத்துல ஒரு சப்டியூடா நடிச்சார். அதே வெற்றி கூட்டணியா பதினாறு இதழில இந்த படம் வந்து, அதாவது எந்த ஒரு link, everything is link, connecting the டாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஒண்ணு கிடைச்சதுன்னா அதை வாய்ப்பா இது பண்ணிட்டு பதினாறு வயதுல ஹிட், சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. கிராமத்து வரைக்கும் கமல், ரஜினி, ஸ்ரீதேவி பேர் சேர்ந்துடுச்சு. Tempted to go for another கிராம படம், திருப்பி நம்ம கிராம படம் நடிக்கணும்ன்றது இல்லை. இமீடியட்டா அவர் பாலச்சந்தரோட போயிட்டு மரோ சரித்திராவும் நிழல் நிஜமாகிறதும் நடிச்சார். அடுத்த வருஷமே ஸ்ரீதரோட கம்பேக் படமா இளமை ஊஞ்சலாடுகிறது இருக்கு. இப்போ எல்லாருமே சொல்றாங்க கமல் சார் வந்து அவர் சொல்லியிருப்பாரா, அவர் டைரக்டரோட ப்ராடக்ட் தானேன்னு. பட் சில ஆக்டரை பார்த்தா நம்மளே இன்ஸ்பயர் ஆயிடுவோம். அவங்க கிட்ட கொஞ்சம் ஒரு கோடிட்டு காமிச்சாலே அவங்க நடிக்கிறாங்கன்றது ஆரம்ப காலத்திலேயே தெரிஞ்சது. அதனாலதான் கமலுக்காகவே அது மிருதங்கம் கேரக்டர் இது பண்ணது அபூர்வாங்கள் தான்.
ஒரு த்ரீ மந்த்ஸாக கற்றுக்கோப்பா சினிமாவில் நடிக்கிற மாதிரி அளவுக்கு மிருதங்கம். வென்ட்ரகாலிசம் எப்படி கற்றுக்கிட்டாரு அவர்கள் படத்தில்.
ஜூனியர் ஜூனியரா பின்ன எப்படி பேசுது?
மாத்திரம் சொல்றேன், வெளியே சொல்ல வேண்டாம். குரல்ல மாத்தி பேசுறது நான் தான். இது ஒரு கலை, பேரு வென்ட்ரிலோகிசம். அல்லாத பொம்மை பேசுமா?
அவங்க வந்து ஒன்ஸ் you are ஒரே இடத்துல இருந்துட்டோம்னா நம்ம துரு பிடிச்சிருவோம். எது இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு improvement, small drop make an ஓஷன்ற மாதிரி.
நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நான் என்ன பண்ணணுங்கிறத முடிவு. என்ன சுத்தி நடக்கிற அசிங்கம், அவமானம், எக்ஸ்பிளாய்டேஷன் இதெல்லாம் என்னால தாங்க முடியாது. I'm going to fight it and I want you to fight.
Malayalam இண்டஸ்ட்ரிக்கு வந்து அவர் வந்து இந்த எழுபத்தி அஞ்சு இது எழுபத்தி நாலு கன்னியாகுமரியில இருந்து ஹீரோ ஆகிட்டார்.
ம் ஆமாம்
அதாவது தமிழ் சினிமாவில் கூட உலகநாயகனுடைய அருமை தெரியல. ஆனா மலையாளத்துல வந்து நிறைய படங்கள் நீங்க சொன்ன மாதிரி எழுபத்தி ஏழுக்குள்ள நிறைய படம் பண்ணாரு.
ஆமாம்
இப்போ நாங்க வந்து ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம் சார் ஒரு ஒரு வருஷமா.
ம் ம்
அதுல நாங்க கண்ட ஆச்சரியங்கள் என்னன்னா நிறகுடம், கன்னியாகுமரி, அப்புறமா ராசலீலா, இன்னும் ஈட்டா, வயநாடு தம்மன், இந்த படம்லாம் வெள்ளி விழா ஓடி இருக்கு.
ம் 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 பொன்னி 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 கன்னியாகுமரியில அவருக்கு first Filmfare award கிடைச்சது.
பொன்னி வெள்ளி விழா first film
பളുங்கு மணிமாല மணிமாല.
பொன்னி படத்துல பாலு மகேந்திரா கேமரா ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாரு. இவரோட இது அச்சீவ்மெண்ட் என்னன்னா, அந்த படத்துல வந்து ஒரு ட்ரைபல் கேரக்டர் தான். அதுல minimum Malayalam dialogues, but maximum அவரோட கேரக்டரை காட்டுவார். அதாவது தனக்கு மலையாளம் தெரியலேன்றத it is no use crying over what I don't know, but it is better I take advantage of whatever little I know. அதுதான் கமலோட வெற்றி ஃபார்முலாவே. என்ன
ങ്ങളാൽ നഗ്നത മറയ്ക്കും സ്വപ്നസുന്ദരി.
உணர்ச்சிகள்னு ஒரு படம் சின்ன வயசுல யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. வீட்டுல தானே ஒரு படத்தை எடுத்தார். அந்த உணர்ச்சிகள் கதை சரியா வரலன்னு இன்னொரு போஸ்ன்னு ஒரு தயாரிப்பாளர் வச்சு அந்த படம் திருப்பி பின்னாடி வந்தது. இதே உணர்ச்சிகள் கதையை வின்சென்ட் சார் கிட்ட சொல்லி அது ராசலீலான்ற படமா வந்து நல்ல ஓடிது.
பயங்கர வெள்ளி விழா படம்.
அது வந்து அப்போ எல்லாருமே கமலை பத்தி நிறைய கிசு கிசு வரும், ஏன்னா இந்த மாதிரி டைட்டில் இருக்குன்னு. அது கமல் சாருக்கு மட்டும் இல்லை, சிவாஜி எம்ஜிஆருக்கே நிறைய வரும். அதை பத்தி அவங்க எல்லாம் யாரும் கவலைப்படல. கமல் சார் கிட்ட என்ன பிடிக்கும்னா அவரோட தன்னம்பிக்கை தான். ஏ பாய் நெக்ஸ்ட் டோர் அந்த இமேஜ் தான் அவருக்கு. அவருக்கு அது கூட கிடையாது. He was not born with a silver spoon. தான் துரு பிடிக்காம இருக்கணும், தான் நடிக்கணும். இது வந்து நிறைய புக்கிலேருந்து நான் படித்தேன். எஸ்பெஷலி சாருஹாசன் அண்ணா எழுதின அழியாத கோலங்கள்னு ஒரு புஸ்தகம் ரொம்ப வருஷம் முன்னாடி படித்தேன். கமல் சாரே எழுதியிருக்கார், களத்தூர் முதல் கல்யாண்ராமன் வரைன்னு குமுதத்தில் எழுதியிருக்கார். அதில் வந்து அவர் சொல்லியிருக்கார், இது மாதிரி நம்ம வந்து வரக்கூடிய வாய்ப்பு எதுவுமே இல்லாமல் நம்ம இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் கமல் சார் தான் ஒரே நடிகர் ரியல் எஸ்டேட், கல்யாண மண்டபம், சினிமா தேட்டர், இண்டஸ்ட்ரி எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணாமல் சினிமாவில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேருக்கு அவர் அந்த எயிட்டிஸில் நிறைய பணம் அவருக்கு வந்த உடனே நிறைய பேருக்கு மனோபாலாலேருந்து ரங்கராஜ்லேருந்து பாரதி ராஜாக்கும் அவர் தான் இனிஷியலாக இது பண்ணார். முள்ளும் மலரும் கதை எல்லாருக்கும் தெரியும், பாதியிலேயே நின்றது. அவர் அதை கொடுத்து இது பண்ணார். இன்ஃபேக்ட் அவரே நடிச்சிருக்கலாம் சரத்பாபு ரோல்ல, ஆனால் அவர் நடிக்கலை. அந்த படம் பரிமளிக்கணும், அந்த காளி கேரக்டர் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மகேந்திரனை நம்ம ரொம்ப என்கரேஜ் பண்ணார். இந்த மேல்நாட்டு மருமகள் பற்றி நாஸ்டாலஜியா என்னன்னா,
You have mistaken me. ஒரு குட் நியூஸோட தான் உன்னை வந்து சந்திக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு இன்னைக்கு தான் சந்தர்ப்பங்க.
நடுவுல நிறைய படத்துல அவர் வந்து க சிவகுமாரோட சிவகுமார் சாரோட தம்பியா தான் நடிச்சிருப்பாரு. ஒண்ணு மைக்கு பிடிச்சிருப்பாரு, இல்லைன்னா நெகட்டிவ் கேரக்டர் தான் இருக்கும். கடைசியில பாடம் சொல்லும்போது கமலஹாசனுக்கு பாடம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் அவர் தாங்கிக்கிட்டார்.
இவங்களுக்கும் பயப்படாம சதா ஊரை சுத்திக்கிட்டு இருந்தீங்களே, அதனுடைய பலன் எவ்வளவு பயங்கரமான இடத்துல கொண்டு வந்து விட்டுடுச்சு.
இளமை ஊஞ்சலாடுகிறது சட்டம் என் கையில் வந்தப்புறம் தான் ஸோ இவர் நல்லா நடிப்பாரு. அதுக்கு அடுத்த வருஷம் வந்த கல்யாண் ராமன் ராஜபார்வை சரியா போல, ஆனாலும் அவரோட நடிப்பு அதுல தெரிஞ்சு. இது மாதிரி நிறைய படம், வாழ்வே மாயம் எல்லாம். வாழ்வே மாயம் ஆரம்பத்துல வந்து ரொம்ப சுமாரா இருக்கு படம்னாங்க. அது டிவியில ஒளியும் ஒளியும்ல வாழ்வே மாயம் அந்த பாட்டு போட்டோன்னா பெரிய ஹிட் ஆயிடுச்சு.
பாட்டு
அதோட கூட வந்த மூன்றாம் முறை பெரிய ஹிட் ஆச்சு.
யாரோ யாரோ பைத்தியம் பண்ண இருக்குமா? ம், இல்ல சாப்பிடு.
மலையாள இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெள்ளி விழா படங்கள் வந்து இப்போ தேடி எடுத்திருக்கோம். ஏன்னா அப்ப அவரை கொண்டாடல அவங்க.
ஆமா, லோ பட்ஜெட் தான்.
ஏன்னா லோ பட்ஜெட் படம் மலையாள படத்துல அது வந்து நல்ல ஹிட் ஆச்சு. அப்போ நார்மலா ஒரு நடிகர் நடந்தா என்ன பண்ணிருப்பாங்க, மலையாள இண்டஸ்ட்ரியில தங்கி இருப்பாங்க.
ஆமா, ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆனா அதை அவர் செய்யல, தமிழுக்கு வந்தார். தமிழுக்கு வந்துட்டு திரும்ப பதினாறு வயதுங்களே பண்ணாரு,
ஆனா பதினாறு வயதுல அதே டிப்பிக்கலா அந்த கிராமத்து படம் பண்ணல. அவர் நினைச்சிருந்தா கிழக்கே போற பண்ணிருக்கலாம், பண்ணல.
பண்ணல. அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணல.
அது இளமை ஊஞ்சல் ஆடுகிறதும் நேர் நிஜமாயிரதும் பண்ணிட்டு சட்டம் என் கையில் பண்ணி சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் கோச்சிக்கூடாது.
இளமை ஊஞ்சல் ஆடுகிறது லைனா வந்தாரு.
சூப்பர் ஸ்டாருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த என்பிஓ அந்த பிர அந்த பகை உணர்ச்சியோ இல்லாம சக தோழரா நம்மளும் வளருவோம்னு நிறைய இன்புட்ஸ் அவர் கொடுத்துருக்காரு அவரோட டைரக்டர் கேரக்டர்ஸ்க்கெல்லாம். அது ப அந்த போட்டி இருக்கணும்ன்ற எதுக்குன்னா தம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும். ரெண்டு பேரும் வேற வேற திசையில பயணிச்சாலும் தன்னோட ப பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும். அது கமல் சார் வந்து மலையாளத்துல இருந்ததுனால தான் அவர் மனசுக்குள்ளேயே ஒரு ஆசை, எம்டி வாசுதேவன் நாயர் மாதிரி நல்ல கதை ஆசிரியர்களுக்கெல்லாம் இங்க எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கேன்வாஸ் பண்ணி ஸ்கவுட் பண்ணி தான் சுஜாதா, பால இவர் பாலகுமாரன், சுப்பிரமணிய ராஜு, மாலன் ஒரு கூட அவரோட வந்து எல்லாமே ஒண்ணு லிட்ரரி பத்தி பேசுவாங்க, இலக்கியம், இல்லைன்னா சினிமா பத்தி பேசுவாங்க.
हमको बहुत डर लगता नाना, बहुत टेंशन है नाना।
வியந்து பாராட்டுறது ஒரு டைனமிக் சார், ஒரு கலைடோஸ்கோப் இது இருக்கும்.
नाना।
ஒரு பிளைண்ட் ஃபாலோவரா இங்க வந்துட்டார் எங்க வாத்தியார் அப்படின்றத விட ஒரு நல்ல ஒரு இது. அதுதான் அந்த காலத்திலேயே எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சது கமலஹாசன். நான் ஏன் பிறந்தேன்ல அவர் டான்ஸ் அசிஸ்டண்டா இருக்கும்போது தூரம் இருந்திருக்காரு. இவரோட பர்சனாலிட்டி இவரோட இதை பார்த்துட்டு அவர் கூப்பிட்டு பேசியிருக்காரு, என்ன இப்படி வட வட வடன்னு இருக்க, இதெல்லாம் பஸ்கி எல்லாம் பண்ணி நல்லா இது பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீயும் பெரியவங்க சொல்ற நல்லதையெல்லாம் மனசுல வச்சு அதப்படியே நடக்கணும். ம்?
அப்படியே செய்யற மாஸ்டர்.
மலையாள படத்துல இருந்து இதுக்கு மாறுறாரு, மறுபடியும் ஹிந்திக்கு போனாரு.
ம் நிறைய ஹிட்.
ஹிந்தியில ஒரு பயங்கர ஹிட் கொடுத்தாரு.
ம்
அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்து புன்னகை மன்னன் வந்து பயங்கரமான ஹிட்.
ஆம்.
எயிட்டி ஃபைவ்ல காக்கி சட்டை இண்டஸ்ட்ரி ஹிட். இந்த ரெண்டு படம் வந்து விக்ரம்.
நடுவுல விக்ரம் அவரோட கிரவுண்ட் ஜீரோக்கு வந்துட்டார்.
ஆமா, திரும்ப ஆமா அது ப்ரொடியூஸ் பண்ண படம் அதுவும் போய் மறுபடியும் காக்கி சட்டை புன்னகை மன்னன் வந்த உடனே கமர்ஷியல்ல வந்து பயங்கரமான ஹிட்.
போச்சு, எல்லா படமும் போச்சு. ஆமா
ஆனா அப்படி போல அதுக்கப்புறம் நாயகன்ல இருந்து டோட்டல் டேர்ன் பண்ணிட்டாரு.
ஆ ஆ
அது வந்து யாருமே எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு நடிகரும் அப்படி ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
பண்ணவே முடியாது. நாயகனுக்கு அப்புறம் அவர் நடித்த சத்யாவோ பேசும் படமோ எல்லாம் ஹிட் ஆச்சு. பட் அதுக்கடுத்த வந்த சூரசம்ஹாரம் சுமாரா போச்சு. உன்னால் முடியும் தம்பி அவசரப்பட்டு இது பண்ணதுனால கமலே சொன்னார் இந்த படம் அவ்வளோ சரியா வராது. ஆனா எம் எஸ் உதயமூர்த்தி கேரக்டர்ன்ற மாதிரி எடுத்து நல்லா கொஞ்சம் நல்ல படம், நான் சரியா போல.
ம். ஆமா,
அவர் அதை பத்தி கவலைப்படல. அடுத்த வருஷமே கொஞ்சம் பொறுத்திருந்து அந்த அபூர்வ சகோதரர் கதையை வந்து அமைச்சு அதை படமா எடுத்து நிறைய செலவு பண்ணி, நீங்க அந்த பார்த்தீங்கன்னா அந்த படம் முடியச்ச ஒரு ஃபுல்லா அவ்வளோ ரீல்ஸ் இருக்கும்.
அபூர்வ சார்
அப்போ வந்து ஃபிலிம் ரோல் இது அவ்வளோ ஃபிலிம் ரோல்ஸை வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க அந்த குள்ள அப்பு கேரக்டருக்காக.
டைரக்டருக்காக.
உங்க டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதான் நாய் வாட்ச தூக்கிட்டு வந்துச்சு. சேதுபதிக்கு பிறந்த சின்ன மீன் அப்பு. என்ன முகம்லாம் அப்பனாட்டம் இருக்க, உடம்பு வேற மாதிரி இருக்குன்னு பாக்குறியா?
ஆர்ட் ஃபிலிமுக்கும் கமர்ஷியல் ஃபிலிமுக்கும் ஒரு இது கொடுத்தவர் அவர் தான்.
ஆமா,
Even good films can be commercially viable.
Apoorva Sagodharar எடுக்கிறதுக்கு பத்து படம் எடுத்துருக்கலாம்.
மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிருவேன். தம்மா தூண்டு தூண்டு என்னடா பேசுற? திருக்குறள் கூட தான் தம்மா தூண்டு, என்னை விட குறைவு, ரெண்டே அடிதான். ஆனா அதுல எவ்வளவு விஷயம் இருக்கு.
தேவர் மகள் எடுக்கும்போது நிறைய தடைகள்லாம் இருந்தது.
படம் வந்துச்சு.
அதே மாதிரி குணா படம் எடுக்கும்போது சிபி மலையில் தான் போட்டார் டைரக்டரா. அவர் சரியா ஒத்து வரலன்னு அவரை அவர் மரியாதையோட அமைச்சிட்டு ப சந்தான பாரதியை போட்டு படம் எடுத்தார்.
ம். சந்தான பாரதி.
அந்த படம் சுமாராக தான் போச்சு. இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடுறாங்க. பட் அந்த படம் வந்து அந்த வந்த காலகட்டத்தில் தளபதி வந்தது கூட, அவர் வந்து அதை பற்றி கவலைப்படல.
ஆமா.
அந்த படம் நல்லா தான் இன்னைக்கு வரைக்கும் அது கல்ட் ஃபாலோயிங் இருக்கு. ஸோ உத்தம வில்லனுக்கும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அது ஒரு வேற ஒரு ஜானர் படம்.
ம்.
அந்த அந்த படத்துக்கு வந்து சரியான மதிப்பு இல்லாமல் போச்சு.
ஆமா, கிட்டத்தட்ட நாலஞ்சு தலைமுறையா கமல் சார் வந்து இருந்திருக்காரு. நீங்களும் அதை பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
அதாவது நீங்க வந்து அரங்கேற்றம் சொல்லத்தான் நினைக்கிறேன் குழந்தையா இருந்து பார்த்துருக்கீங்க.
ம்
இந்த மாதிரி ஒரு பல தலைமுறைகளை கடந்து வந்து இப்போ தக் லைஃப்லயே நம்பர் ஒன்ல நிக்கிறாரு.
ஆமாம்
ஜிங்குச்சா வந்து நம்பர் ஒன்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு பாட்டு.
ஆமாம்.
ஸோ இப்போ எப்படி பாக்குறீங்க சார் இந்த தக் லைஃப் படத்தை நீங்க? அதாவது பாத்தீங்கன்னா தக் லைஃப் வந்து உலகநாயகன் எடுத்த இருநூத்தி முப்பத்தி நாலாவது படம்.
ம்
க இந்த கௌரவ தோற்றத்தெல்லாம் ஒதுக்கிட்டு பார்த்தா இரநூறாவது படம் நாங்க கண்டுபிடிச்சது.
ம் ஓ
ஹீரோவா நடிச்சது நூத்தி எழுபத்தஞ்சாவது படம் இந்த தக் லைஃப்.
ஓ சூப்பர்.
ஸோ இப்போ இந்த ஓவரால் ஜேர்னி எப்படி அப்படின்றத ஒரு வார்த்தையில சொல்லி இந்த பேட்டியை முடிச்சுக்கலாம்.
ம் sir, he he has evolved himself over a period of time sir.
It is not a magic or over நைட்ல திடீர்னு நடக்கல. It is a long work in progress மாதிரி தான். அவர் தன்னைத்தானே உருவெடுத்துக்கும் போது any individual for that matter, நிறைய பேர் இருக்காங்க. இப்போ சினிமா இண்டஸ்ட்ரின்றதுனால இவருக்கு தெரியுது. இவருக்கு வந்து ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவரோட வாழ்க்கையை வந்து சினிமா கலெக்ஷனை பொறுத்து இருக்கு, மார்க்கெட்டை பொறுத்து இருக்கு. இப்போ கம்பெனியில வந்து எவால்வ் பண்றாங்கன்னா பிராண்டை மாறினா எல்லாரும் சேர்ந்து உழைப்பாங்க. இப்போ இவரா எவால்வ் பண்ணிக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு தக் லைஃப்ல மணிரத்னம் முதல்ல வந்தாரா இல்லை கமல் சார் எடுத்தாரான்றதை விட அந்த எண்பத்தேழுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் வரும்பொழுது மணிரத்னமும் தன்னை எவால்வ் பண்ணாரு, நிறைய ஃபிளாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. கமல் சாரும் over a period of time Vijay Ajith எல்லாம் வந்த போதும் தன்னை எவால்வ் பண்ணியிருக்காருன்னா அந்த விக்ரம் தான் அதுக்கு அந்த பிரேக்கிங் பாயிண்டா இருந்தது. விக்ரம்னு ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் கிட்ட கொடுத்து அந்த ஒரு படமா எடுத்தார் பார்த்தீங்களா, அதுதான் அவரோட பிரேக்கிங் பாயிண்ட். ஆனா அதுலயே அவர் ஃபாலோ பண்ண மாட்டார், அந்த கன் கல்ச்சரே இருக்காது.
இருக்காது.
இது பார்க்கும்பொழுது என்ன தெரியுதுன்னா, இது ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் ட்ராமா, லைக் செக்க சிவந்த வானம், அந்த டேர அந்த ரைட்டர் அந்த படத்துல இருக்கார் போல.
ஓகே.
இவரோட ஸ்ட்ரென்த்தே என்னன்னா சார், இவர் எவால்வ் பண்ணிப்பாரு. அது சில டைம் வந்து ஹிட் ஆகும், சில டைம் மிஸ் ஆகும். பட் தக் லைஃப் ஹிட் ஆகணுன்றது என்னோட வாழ்த்துக்கள்.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி நிறைவடைகிறது. ரொம்ப நன்றி சார், நிறைய information கொடுத்ததுக்கு.
Thank you sir, thank you, thank you, thank you.
Thank you sir.